அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு சனீஸ்வர பகவானுடைய நகர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சி ராசிக்கு பன்னெண்டில் சனீஸ்வர பகவான் பயிற்சி அடைய போகிறாரு கேது இறுதி கட்டத்தை நோக்கி பயணிக்க போகிறாங்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் தன்னுடைய வேலையை சனீஸ்வர பகவான் கிளியராக ஸ்டார்ட் பண்ணிட்டாரு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு நீங்கள் வீரத்துக்கு விவேகத்துக்கு எல்லாமே பெயர் போன ராசி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலங்கு வச்சுட்டாரு ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்குமே வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு மன கவலைகளும் குழப்பத்தையும் அள்ளி கொடுக்குறாரு ஏன்னு கேட்டிங்கன்னா அவரு தான் நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் அப்ப எல்லா ராசியை பொறுத்த வரையும் பன்னெண்டில் வந்தாலும் சரி லக்னத்துக்கு வந்தாலும் சரி ராசிக்கு வந்தாலும் சரி ரெண்டில் வந்தாலும் சரி அது எல்லாமே சனீஸ்வர பகவான் ஏழரை சனியுடைய காலமாக கண்டிப்பா இருக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனால் எனக்கு மனசு பாரமா இருக்குங்க ரெண்டு கடப்பாறை வச்சு நெஞ்சில் குத்துனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு மன வழி வேதனையை அள்ளி கொடுக்குறாரு எவ்வளோதாங்க நாங்களும் வந்து இப்படி அடி வாங்குறதே இருக்குது எத்தனை வருடங்கள் தான் நாங்களும் ஒரு வளர்ச்சியே இல்லாமல் இருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மேஷம் வந்து சிங்கம் மாதிரி இருக்கும் எந்த விஷயத்துக்குமே கலங்காதுங்க மேஷத்தை ஒருத்தங்க கலங்கி பார்க்கணும்னு நினச்சா முடியவே முடியாது எல்லாருடைய கதவை சாத்திட்டு வேணா போய் சின்ன வருத்தமோ மனக்காயமாக படுவாங்க தவிர மேசத்தை வந்து அந்த மாதிரி அசைக்க முடியாதுங்க அங்கேயும் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சொல்ல தேவையில்லை அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே காம்ப்ரமைஸ் ஆகாத ராசி ஆனால் இன்னைக்கு மனசு வந்து என்னன்னே தெரியலங்க ரொம்ப பாரமாக இருக்குது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்காங்க ஏன் இப்படி ஆகிட்டீங்க ஏன் அந்த மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்னு போற வரவங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்குறீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புள்ளு தடுக்கி விட்ட பயல்வான் மாதிரி கதை மாதிரி உங்களோட நிலைமை ஆயிடுச்சு போற வரவன்லாம் எல்லாம் பேசிட்டு போகிறான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்கீங்க எல்லோரு விஷயத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு சிங்கம் மாதிரி வாழ்ந்து நீங்க இன்னைக்கு பெட்டி பாம்பா அமைதியா இருக்கீங்க அதனால சிங்கம் இல்லை அப்படிங்கிறது ஆயிடாதுங்க நிறையா விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் எப்பொழுதுமே காட்டுக்கு ராஜா தான் அந்த மாதிரி எவ்வளோ காம்ப்ரமைஸாக நம்ம பேசினாலுமே கடைசியில் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க நிறையா விஷயங்கள் வாழ்க்கையில் ஏழரை சனி பிடிச்சா மட்டுமே தான் நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம என்ன வழியில் இருக்கோம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு அடையாளம் இது எல்லாமே ஏழரை சனி காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு ராசியிலே ராகு கேது அது வந்து ஒன்ற வருடமாக வழி வேதனையை காமிச்சிட்டு போயிருக்காரு அதுலருந்தே இன்னும் நாங்கள் மீண்டு வெளியே வரல அப்புறம் எப்படிங்க இது வேறையாங்க அப்படிங்கிறது நீங்கள் மனசுல வருத்தப்படுறது எனக்கு கேட்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனீஸ்வர பகவானோடைய பேரை கேட்டாலே பயப்படாத ஆளே இல்லைங்க மேஷத்துக்கு சனீஸ்வர பகவான் ராசிக்கு பணம்ல வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பயப்படவே பயப்படாதீங்க முதல் வந்து எப்போ ஏற்பட்ட நபராக இருந்தாலுமே நம்ம வந்து குரு பகவானை பார்க்குறோம் நல்லா பேசுறோம் பழகிறோம் குரு கிட்ட நம்ம பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமா ஒரு ஒரு விஷயங்களும் சொல்கிறோம் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பார்த்தாலும் சரி நமக்கு குரு மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தாலும் நமக்கு பயம் வராதுங்க ஆனா சனீஸ்வர பகவானை பார்த்தா மட்டும்தான் கால் வந்து நம்ம கீழே வந்து பாத்தீங்கன்னா பாதத்தை பார்த்து மட்டும்தான் சாமி கும்பிட முடியும் அந்த அளவுக்கு ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு நிறைய விஷயங்கள் ராகு கேதுனால பயப்படாத நபர்கள் எல்லாமே சனீஸ்வர பகவான் கிட்ட நிச்சயமா சரணாகதி ஆயிடுவாங்க அந்த அளவுக்கு முகம் பாக்குறக்கே சில பேர் பயப்படுவாங்க அந்த அளவுக்கு ஏழ்றவண்டிய சனியுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பயிற்சியாக எப்பொழுதுமே கருதப்படுதா ஆமா நிச்சயமா கருதப்படு யோசிச்சு பாருங்க மேஷத்திலேயே சனி பகவான் வந்து நீசம் வீடு அதாவது செவ்வா வீட்டுல சனீஸ்வர பகவான் நீசம் அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே தைரியமாக இருந்தாலுமே அடுத்தவனை ஏமாத்துறவன் அடுத்தவனை வந்து தப்பு பண்ணுறவன் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தனி பகவான் வந்து ஒரு கொட்டு வைக்க போறார தவிர திருப்பி அடிக்கப் போறார தவிர நல்லவங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாரு இவரை தவிர ஒரு யோகாதிபதி மேஷத்துக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் என்ன வேணாலும் சொல்லாங்க சுக்ரன் வந்து ரெண்டு ஏழாம் அதிபதி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் தான் கொடுக்க போறாரு அப்படின்னாலுமே மேஷத்தை பொறுத்தவரையும் முதல் தரம் தொழில் வாழ்க்கையில வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ஆதாரங்க அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அப்போ அந்த தொழில் ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் கையில வச்சிருக்க முடிஞ்ச சனீஸ்வர பகவான் இப்ப மேஷத்துக்கு ஒரு யோகாதிபதி தானே அப்ப நிச்சயமா யோகத்தை கொடுப்பாராங்க இந்த ஏழ்ரை சனினால எங்களுக்கு அவதூறு வரப்போகுது அப்படிங்கிற நிறைய கவலைகள் அதே போல் மன சோர்வுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது ஏன்னு கேளுங்க தொடர்ந்து வருடமாக கஷ்டப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு நல்லது பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக சனீஸ்வர பகவான் ஒரு செல்ல பிள்ளை மாதிரிங்க அவர் மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன கவலைகள் வந்தாலும் கஷ்டத்தை கொடுப்பாரு கொடுக்காம போக மாட்டார் அவர் ஃபுல்லாக ஒரு நல்ல பலன்களை அழித்தளிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை தனீஸ்வர பகவான் கொடுக்க எவர் தடுப்பார் இந்தா இதுதான் வந்து இவன் வந்து இப்படி இவன் இப்படி நீ உஷார பார்த்து பொழைச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பையும் தன்னம்பிக்கையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே போல உங்களை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா இவருக்கு நிகர் இவரேதான் தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா அள்ளி கொடுப்பாரா அடிச்சு நொடுக்குவாரா அப்படிங்கிற ஆயிரம் கேள்வி உங்களுடைய மனசுல இருக்கு அந்த எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மனசோட பூட்டி நிறைய கவலைகள் குழப்பங்கள் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு இவன் ஆகாதவன் இவன் வந்து ஆகிறவன் இவன் இவங்கிட்ட நீ உஷாரா பழச்சுக்கணும் இவங்ககிட்ட வாழ்க்கை பாடத்தை கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மின்னுவதெல்லாம் பொண்ணு இவங்க கூட இருந்தே இவனை ஏமாத்திருவான் சொந்த பந்தங்க கிட்ட எப்படி பழகணும் அதே போல காசு இருக்கவங்க கிட்ட எப்படி பழகணும் காசு இல்லாதவங்க கிட்ட எப்படி பழகணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளரே மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க இதுல இருந்தெல்லாம் விடுபட்டுட்டு இந்த ஏழரை சனியோடைய விஷயங்கள் என்ன மாதிரியான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது வாய்ப்பை அள்ளி தரப்போதா எந்த ராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம் ஏன்னா நிறையா தெரியும் உங்களுக்கு ஏழரை காலத்தில் கல்யாணம் பண்ணவங்க ஏழரை காலத்தில் தொழில் வச்சவங்க ஏழரை சனி காலத்துல வீடு வாகனங்கள் வாங்கி அடுத்த ஸ்டேஜுக்கு போனவங்க எல்லாமே வாழ்க்கையில் ரொம்ப அதிக பேர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்க வாய்ப்பை கொடுப்பாரா நிச்சயமாக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரா தக்க வச்சுக்கிறதும் தக்க வச்சுக்காதும் நம்மளுடைய சூழ்நிலையை பொறுத்து ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு சனீஸ்வர பகவானே ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு அவர் நாமத்தை பாடி எங்களுக்கு ஒரு குறையும் வராமல் நாங்கள் அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் நல்லதை மட்டுமே நினைக்கிறோம் அப்படி தப்பி தவறி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கணும் இன்கேஸ் நாங்களே ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் அதிலிருந்து படிப்படியாக எங்களை வெளியே கொண்டு வந்து எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்து சனீஸ்வர பகவானேன்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி முதல் ஒரு பத்து பலன்கள் இந்த பயிற்சியினால் இந்த ஏறுமுக சனி அதாவது நம்ம ஏழ்ற சனி அப்படிங்கிறது ஏறுமுக சனி அப்படின்னு வச்சுக்கலாம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் முதல் தரத்துல வந்து பார்த்திங்கன்னா ராசிலே வர லாபாதிபதி மற்றும் லாசிக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி இப்ப தொழில் ஸ்தானாதிபதி வரதுனால நிறைய வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு இத்தனால வேலைல ஒரு தொய்வுங்க அடுத்த ஸ்டேஜ் போகவே முடியாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு எந்த இடத்துக்கு போனாலுமே இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு தரம பத்தாதுங்க தரம பத்தாதுங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிற நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவேனா செட்டில் ஆயிரவே மாட்டேனா இப்படியே எத்தனை வருஷத்துக்கு நான் என்னுடைய பொழப்ப ஓட்டுறது அப்படிங்கிற மனக்கவலைகள் நிறையா இருந்திருக்குங்க அப்போ அதிலிருந்துலாம் இனிமேல் வீண்டு மீண்டு வெளியே வந்து நிச்சயமா வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் முதல் பயத்தை விட்டுருங்க எப்பவுமே ஏழரை சனி வரும்போது பயத்தை விட்டுருங்க வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்பி இராதிங்க ஏன்னா ஏழரை சனி காலத்துல நம்பிக்கை துரோகங்கள் தான் அதிகமாக ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும் அதே போல் சனீஸ்வரர் பகவான் தன்னுடைய பார்வையால் மூணாம் இடத்தை பார்ப்பார் ராசிக்கு மூணாம் இடம் தைரிய ஸ்தானம் பலம் பெறுதுங்க எவன் என்னமோ சொல்லிட்டு பாரா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை அதே போல் எனக்கு ரொம்ப பணம் வருதுங்க அந்த பணத்தை வந்து வீண் செலவு விரைய செலவு தண்ட செலவாக போயிட்டே இருக்குது என்னால் பணத்தை சேமிக்க முடியல தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் உடல் ரீதியான ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் என்னதான் சனீஸ்வர பகவான் நல்லவராக இருந்தாலும் ஆரோக்கியத்துல நம்ம ரொம்ப கவனம் இல்லாம இருந்தா பிற்காலத்துல அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ நம்ம ஆரோக்கியத்துல நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும் அதே போல் ராசிக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தை பார்க்குறதுனால நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் து துவண்டு போயிட்டு இருந்த உங்களுக்கு இனி ஒரு தைரியத்தை கொடுத்து தெம்பை கொடுத்து தன்னம்பிக்கை கொடுத்து இதுதான் வாழ்க்கை இப்படி தான் வாழணும் அடுத்தவனை பார்க்காத நீ பாட்டுக்கு போயிட்டேரு அப்படிங்கிற யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு பிறந்த கால ஜாதகத்தில் ஏழில் சனீஸ்வர பகவான் இருந்து எனக்கு வாழ்க்கையே வெறுமையாக இருக்குதுங்க திருமணங்கிறது நடக்க மாட்டேங்குதுங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே போல விரத்தி தன்மை ரொம்ப அதிகமா இருக்குங்க ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிற மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிற இருந்தாலும் என்னால இஎம்ஐ கட்டவே முடியவே மாட்டேங்குது இஎம்ஐக்காகவே தொடர்ந்து வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க இதுக்கெல்லாம் ஒரு எண்டு இல்லையாங்க நான் யாரையும் ஏமாத்துலீங்க யாரையும் கெடுதல் நினைக்கலைங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே சனீஸ்வர பகவான் இனி வரக்கூடிய காலத்துல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு லாபம் அன்றாடத்துக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்க சொல்லக்கூடிய நபர்களாமே ஏழரை சனி காலத்தை பத்தி பயப்பட தேவையே இல்லை முதல் சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் சனீஸ்வர பகவானை ரொம்ப பிடிக்கும் அவர் என்னதான் சோம்பேறிக்கான காரக கிரகமா இருந்தாலும் உங்களை மன அளவ மன அளவில் மட்டும்தான் சோம்பேறித்தனத்தை உண்டுவாக்குவதை தவிர்த்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை எல்லாமே ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கு அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ஏழரை பார்த்து நீங்க பயப்பட தேவையில்லை உங்களுக்கு ராகுக்கு எதுவுமே இறுதி கட்டத்துல நீங்க நம்ம பேசும்போது பாருங்க பத்து டிகிரியில இருக்காருங்க அப்ப நிச்சயமா ஒரு யோகமான வாழ்க்கைக்கு கண்டிப்பாக அழைச்சு போவாரு அதே போல நீங்க வந்து அடுத்தவனுக்கு இருக்குது அடுத்தவன்லாம் நல்லா வந்து அடுத்தவன் மோசம் பண்றான் அவனா நல்லா பழைக்கிறான் எனக்கெல்லாம் எதுவுமே பழைக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த அடுத்தவங்களால நான் வீழ்றேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் பெரிய குட்டு வைக்க போறாரு அந்த குட்டு அவங்க எல்லாருமே உட்கார போறாங்க யார் ஒருத்தர் அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் நினைக்காம அல்லது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புத்திமதியா நல்ல ஆதரவோட அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போறவங்க எல்லாருமே இந்த ஏழரை பார்த்து பயப்பட தேவையே இல்லை நிச்சயமா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் வீடு இடம் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் வாங்குவதற்குமே ஒரு நல்ல ஒரு யோகமாக இந்த காலங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இப்ப நீங்க கேட்டுச்சிருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான் கோள்களுடைய சாரம் அணுதினமும் மாறும் இன்னைக்கு ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் பயணிக்கும் நாளைக்கு ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் பயணிக்கும் அப்ப தசா புத்தி பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் வந்து பொருந்தும் ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை தான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி நன்றி வணக்கம்